அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 19/12/2024, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 4ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நிலையாமை, குறள் 333. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். தெளிவுரை: செல்வம் நிலையற்றது, எனவே அத்தகைய செல்வத்தை பெற்றால் பெற்ற அப்பொழுதே நிலையான அறங்களை செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஏற்றுமதி இறக்குமதி பரிவர்த்தனைகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமையும். அது சார்ந்து புதிய தொடர்புகளும் உண்டாகும் என்று. பெரியவர்களை இன்று நேரில் சந்தித்து ஆசி பெறுவீர்கள். தொன்மையான வழிமுறைகளை நிர்வகிக்கும் பொறுப்பு உங்களை தேடி வரும் இன்று. தாய்மொழி தவிர மற்ற மொழியை கற்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும் என்று. பெண்களின் திருமண வாழ்க்கை சற்று பிரச்சனையாகத்தான் இருக்கும் என்று. கணவரின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு விடை தேடாதீர்கள். இரண்டொரு நாட்களில் அதுவே சரியாகும். இன்று பெண்கள் உடல் எடை போடுவதாக வருத்தம் கொள்வீர்கள் என்று. மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். மொபைல் மூலம் அதிகம் பேசுவதையும் வாக்குவாதங்கள் செய்வதையும் மெசேஜ் பண்ணுவதையும் தவிர்ப்பது நல்லது என்று. பிரச்சனையின் முடிவாக உங்கள் ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணப்படும். நீங்கள் பழகி வரும் நட்பின் மூலம் ஏமாற்றம் ஏற்படும். சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. திருமண வாய்ப்புகள் உண்டாகும் என்று. திருமண வயதில் இருக்கும் பெண்களுக்கு அம்மா வழி உறவுகள் வழியாக பெண் கேட்பார்கள் என்று. அவருடைய இல்லத்தின் அருகே நீர்நிலைகள் இருக்கும். அவர் வாகனம் மற்றும் வீடுகள் மீது ஆர்வமும் அதனால் வருமானத்தையும் பெறுபவராக இருப்பார். திருமண வயதில் இருக்கும் ஆண்களுக்கு வரன் நீங்கள் இருக்கும் வீட்டிற்கு தெற்கு திசையிலிருந்து வருவார். மனைவி விடாப்பிடியான குணமுடையவர், ஆனாலும் நிதானமாக செயல்படுபவராக இருப்பார். காசு விஷயத்தில் கணக்கு பார்க்கும் உங்களிடம் இன்று குறைந்த கால சேமிப்பு பற்றியும் நீண்ட கால சேமிப்பு பற்றியும் ஆலோசனை கேட்பார்கள். இன்று உங்கள் சிறுவயது குறும்புகள், படிப்பு, நண்பர்கள், உங்கள் தாத்தா பாட்டி வளர்த்த முறைகள் இப்படியாக நினைத்து பார்ப்பீர்கள் என்று. உங்கள் மகள் அல்லது சகோதரி மூலம் மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரும் என்று. குடல் தொடர்பான சிக்கல், நரம்பு மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான உபாதைகள், கால் ஆணி தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, வலிப்பு, விசக்கடி, பல் நொறுங்குதல், கெட்ட கனவு இப்படியாக ஏற்படும். இன்று திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் மோர், முள்ளங்கி, வெள்ளரி, முருங்கை, வாழைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். கூடவே கொஞ்சம் மேல் தீனியும் கூட. இன்று சாம்பல் நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக இன்று இப்படித்தான் இருக்கும். தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதி பரிவர்த்தனைகள் சம்பந்தப்பட்டது. பொறுப்பு, தொன்மையான வழிமுறைகளை ஹேண்டில் செய்வது. கல்வி, புதிய வெற்றிகள். மொபைல் ஃபோன் நம்பர் இன்று பிளாக் பண்ணப்படும் பலராலும். கேட்கப்படும் ஆலோசனை சேமிப்பு பற்றி. ஏமாற்றம், பழகி வரும் நட்பின் மூலம். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் சாம்பல் நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.